சர்வதேச சுற்றுலா தலமான கன்னியாகுமரியில் பேரூராட்சிக்கு சொந்தமான கடைகளை மீண்டும் வாடகைக்கு இருந்த அதே நபர்களுக்கு வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி வியாபாரிகள் சங்கத்தினர் கடையடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். கன்னியாகுமரி சிறப்பு நிலை பேரூராட்சிக்கு சொந்தமான கடைகளில் ஏற்கனவே அமலில் இருப்பது போன்று மூன்று ஆண்டுகளுக்கு ஒருமுறை பதினைந்து சதவீதம் வாடகை உயர்த்தி அதே நபருக்கு வழங்குவது போல் மீண்டும் கடைகளை வாடகைக்கு விட வேண்டும், பொது ஏலத்திற்கு விடக்கூடாது என பேரூராட்சி நிர்வாகத்தை கேட்டும் மாவட்ட கலெக்டர் தலைமையில் வணிகர்கள் குறைதீர்க்கும் கூட்டம் நடத்த மாவட்ட நிர்வாகத்தை கேட்டும் கன்னியாகுமரியில் திருவள்ளுவர் சிலை வெள்ளி விழாவின் போது காந்தி மண்டபம் முன்பு இருந்த முக்கோண பூங்கா சீரமைக்கப்பட்டு சுற்றுலா பயணிகளை கவரும் இடமாக மாற்றப்பட்டது. ஆனால் இந்த பூங்காவின் நுழைவு வாசல் எங்கு இருக்கிறது என்று தெரியாத அளவிற்கு இருசக்கர வாகனங்களையும் தள்ளுவண்டிகளையும் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. இதனை அனுமதிக்க கூடாது. கன்னியாகுமரியில் முக்கடலும் சங்கமிக்கும் திரிவேணி சங்கமம் கடற்கரையில் அமைக்கப்பட்டுள்ள படித்துறை சுற்றுலா பயணிகளின் உயிர்களை பழிவாங்க காத்திருப்பதால் அதனை உடனடியாக இடித்து அகற்ற வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கன்னியாகுமரி அனைத்து வியாபாரிகள் சங்கம் சார்பில் கன்னியாகுமரி நகரப்பகுதி முழுவதும் முழு கடையடைப்பு போராட்டம் நடத்தப்பட்டது.
கன்னியாகுமரியில் பல ஆண்டுகளாக சுமார் இருநூறு முன்னூறு வியாபாரிகள் கன்னியாகுமரி சிறப்பு நிலை பேரூராட்சிக்குட்பட்ட கடைகளுக்கு கடையில் இதுவரை வாடகை பாக்கி இல்லாமல் மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை பதினைஞ்சு சதவீதம் வாடகை உயர்வு பண்ணி எந்தவித பாக்கி இல்லாமல் நாங்கள் செலுத்தி வருகிறோம். இப்போ ஒரு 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 பத்து நாட்களுக்கு முன்னால் கன்னியாகுமரி சிறப்பு நிலை பேரூராட்சி மன்றத்தில் இருந்து உங்களை எல்லாம் உங்களுக்கு உங்கள் கடைகளை எல்லாம் நாங்கள் பொது ஏலத்தில் விட போகிறோம் என்று எங்களிடம் கூறினார்கள். அதற்கு நாங்கள் என்ன சொல்ல வேண்டாம், நாங்கள் இது நாள் வரை எந்த பிரச்சனை சில நாற்பது ஆண்டு காலமாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் கன்னியாகுமரி சிறப்பு நிலை பேரூராட்சிக்கு உட்பட்டு அவங்க அவங்களுடைய கீழ் நாங்கள் நடந்து மூன்றாண்டுகளுக்கு ஒரு முறை வாடகை உயர்வு செய்து வருகிறோம். எங்களுக்கு அதே போல மீண்டும் வணிகர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்காமல் மூன்றாண்டுகளுக்கு ஒரு முறை வாடகை உயர்வு செய்து எங்களுக்கு தர வேண்டும் என்று நாங்கள் ஒரு கோரிக்கை வைத்தோம். அது இன்று அதை ஒட்டுமொத்த கன்னியாகுமரி அனைத்து வியாபாரி சங்கமாக சங்கம் இன்று ஒரு ஆலோசனை கூட்டம் நடைபெறுகிறது. அந்த கூட்டத்தில் நாங்கள் தீர்மானத்தை என்னென்ன தீர்மானம்ங்கிறதை நிறைவேற்றி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அமைச்சர் அவருடைய கவனத்திற்கும் உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவருடைய கவனத்திற்கும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவருடைய கவனத்திற்கும் கொண்டு செல்ல நாங்கள் இருக்கிறோம்.
இதுதான் எங்களோட முக்கியமான இது வந்து இங்க நாங்க இருக்கக்கூடிய அதே வியாபாரிகளுக்கு மீண்டும் கடைகளை திறக்க வேண்டும்.
ஆமா, எங்களுடைய கோரிக்கை என்னால் முக்கியமான கோரிக்கை, நாங்கள் இதுவரை வியாபாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய வியாபாரிகளுக்கு மீண்டும் அந்த கடைகளுக்கு மூன்றாண்டுகளுக்கு ஒரு முறை வாடகை உயர்வு செய்து எங்களுக்கு தர வேண்டும் என்கிற கோரிக்கை.
அண்ணனுக்கு பேரு, பொறுப்பு.
என்னுடைய பெயர் தம்பி தங்கம், கன்னியாகுமரி வியாபார சங்கத்துடைய தலைவராக இருக்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.